காஞ்சிபுரம் மாவட்ட அரசு இசை பள்ளியில் 27ஆம் ஆண்டு தமிழிசை விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட அரசு இசை பள்ளியில் 27ஆம் ஆண்டு தமிழிசை விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் ரமணி அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். பரதநாட்டிய ஆசிரியர் உஷா ஆண்டறிக்கை வாசித்தார். உதவி இயக்குனர் கார்த்திகேயன் தலைமையேற்று விழாவினை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பாக சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் கலைராம வெங்கடேசன், ஸ்ரீ காஞ்சி கஷேத்திர கலா மந்திர் இயக்குனர் மீனா வஜ்ரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நாதஸ்வர தவில் கச்சேரி நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் கலைமாமணி திருமுறை கலாநிதி பழனி திரு சண்முக சுந்தர தேசிகர் குழுவினரின் தேவார பன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஆசிரியர்கள் ரவிசங்கர், யுவராஜன், சுப்பிரமணி, சண்முகானந்தன், லோகநாயகி ஆகியோர் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். தேவார ஆசிரியர் ராஜபதி தொகுப்புரை வழங்கினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் தவில் ஆசிரியர் ரகுராமன் நன்றிகளை தெரிவித்தார்.
அதுக்கு தான் இந்த இசை என்பது அந்த உயிரை உருக்கக்கூடிய, மனதை மயக்கக்கூடிய, திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட இந்த மனதை உருக்கக்கூடிய, உயிரை உருக்கக்கூடிய, கரைக்கக்கூடிய, இறைவனோடு நம்மை கலக்கக்கூடிய இந்த இசையை நீங்கள் எல்லோரும் பயின்று வருகிறீர்கள். அந்த புண்ணியத்தை இந்த தமிழ்நாடு அரசினுடைய மண்டல உதவி இயக்குனர் திரு கார்த்திகேயன் அவர்களுடைய தலைமையிலே நடக்கக்கூடிய இந்த விழாவிலே திருமதி மீனா வஜ்ரவேல் அவர்கள் காஞ்சி சேத்திரகலா மந்திர் என்ற ஒரு இசைப்பள்ளியை, பரதநாட்டிய பள்ளியை காஞ்சிபுரம் பாணி பரதநாட்டியம் என்று அவர்கள் மிகச்சிறப்பாக அதை உருவகப்படுத்தி வடிவமைத்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் எப்படி வடிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த சிற்பங்கள் நமக்கு கூறுகின்ற அந்த காட்சியை, எடுத்து காட்டுகின்ற காட்சியை காஞ்சிபுரம் பாணி என்ற ஒரு பாணியிலே நாட்டியத்தை அவர்கள் மாணவர்களுக்கு பயிற்றுவித்து யுனிக்னஸ் ஆஃப் காஞ்சிபுரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் பாணி பரதநாட்டியம். அந்த சிற்பங்கள் எல்லாம் நாம் யோக முத்திரைகளோடு இருக்கும், அது ஒரு பாவங்களோடு இருக்கும். சில பேர் நாட்டியம் ஆடுறாங்கன்னா ஸ்டேஜ் பூரா ஓடி ஓடி போயிட்டு வருவாங்க, என்ன ஆடுறாங்கன்னே தெரியாது. இப்படி ஓடுவாங்க, அப்படி ஓடுவாங்க. ஆனால் இந்த காஞ்சிபுரம் பாணி பரதநாட்டியம் என்பது போஸ்டர், ஒரு இடத்துல நின்று அதை அப்படியே அதை அந்த உருவகம் என்று சொல்வார்கள்.
எதையுமே சும்மா பார்த்துட்டு போயிடக்கூடாது. அது மனசுல உள் வாங்கிக்கணும். வாங்கி அப்படியே சிலையா நிற்கிறியேம்பான். என்னடா நீ சிலையா நிற்கிறியேம்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை பார்த்து அப்படியே நம்ம பிரமிக்கத்தக்க வகையில் அப்படியே நிற்போம். அந்த அளவுக்கு அந்த நாட்டியத்தை அவர்கள் பிரமிக்கத்தக்க வகையிலே நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவரை இந்த விழாவிற்கு விருந்தினராக அழைத்தது என்பது மிகவும் பொருத்தமான ஒரு விஷயமாகும்.
வழிபடும் அவரிடட்டி கண்ண பத்தி கனலடி வழிபடும் அவரிடட்டி கண்ண பத்தி வழிபடும் அவரிடட்டி
வழிபடும் அவரிடட்டி கண்ண பத்தி